என்னுடைய பெயர் முனைவர் மா செங்குட்டுவன், பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியினுடைய பொறுப்பு முதல்வர். இன்றைய தினம் எங்கள் கல்லூரி இந்திய அளவிலே என்ஐஆர்எஃப் ரேங்கிலே 10வது இடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி இந்த தருணம். இதற்கு காரணம் எங்களுடைய கல்லூரியிலே பணி செய்ய இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் அல்லா பணியாளர்கள், ஆய்வு செய்யக்கூடிய மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் தொழில் சார்ந்த நிறுவனங்கள். இத்தோடு இல்லாமல் எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டினுடைய தொடர்ந்த ஒரு உதவியினாலையும் சப்போர்ட்டினாலையும் எங்கள் கல்லூரி இன்றைக்கு 10வது இடத்திலே இந்திய அளவிலே அடைந்தது பெரிய ஒரு நாங்கள் வெற்றியாகவே கருதுகிறோம். ஏனென்றால் இந்திய அளவிலே குறிப்பாக இந்த 10 கல்லூரியிலே இருக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய கல்லூரி உடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை 14,000க்கு மேல் உள்ளது. பெரிய கல்லூரி. அப்படி இருந்தும் கூட நாங்கள் மாணவர்களுடைய வளர்ச்சியை, அவர்களுடைய அறிவு கூர்மையை முன்னெடுத்து செல்லும் வண்ணம், அவர்கள் உயர்கல்வியை பெறும் வண்ணம், தொழில்கள் தொடங்கும் வண்ணம், தொழில் சார்ந்த பகுதிகளுக்கு அவர்கள் வேலைவாய்ப்புகளை பெற்று அவர்கள் வேலைக்கு செய்கிறார்கள் என்ற ஒரு பெரிய வாய்ப்பினை எங்கள் கல்லூரி வழியாக நாங்கள் தருகிறோம். அதுதான் எங்களுடைய கல்லூரியினுடைய பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். அதனுடைய அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கில் இருக்கக்கூடிய 5 பேராமீட்டர்களிலும் நாங்கள் கூடுதலாக மதிப்பு பெற்று நாங்கள் 10வது இடத்தை அடைந்திருக்கிறோம் என்பதே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியான தருணம்.